அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து இந்த நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்கள் மீது தயை காட்டின அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை உம்முடைய சமூகத்தில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே உம்முடைய கரம் பற்றி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்போது ஆண்டவர் உம்முடைய பெரிதான கிருபையும் மட்டில்லாத சமாதானமும் சந்தோஷமும் எங்களை ஆட்கொள்ள நீர் கிருபை செய்யும். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலும் வேதாகமத்தில் நாம் 24வது 25வது புஸ்தகமாகிய புலம்பலின் புஸ்தகத்திலிருந்து சில சத்தியங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். அதில் மொத்தம் 5 அதிகாரங்கள் உள்ளடக்கப்பட்டு இருக்கிறது. அந்த 5 அதிகாரங்களையும் 154 வசனங்கள் முழுமை பெற வைத்திருக்கிறது. இந்த 154 வசனங்களுமே ஒவ்வொன்றும் தேவனுடைய மனபாரத்தையும் இந்த புஸ்தகத்தை எழுதின எரேமியாவினுடைய மனபாரத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவருடைய ஊழியத்தின் வாஞ்சை, அவர் மக்கள் மீது வைத்திருக்கிற ஆத்தும தாகம், அவைகளை நமக்கு எப்படி காண்பிக்கிறது என்பதை இந்த புஸ்தகத்தின் மூலமாக நாம் கற்றறிகிறோம். மேலும் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற பிள்ளைகள் வார்த்தைகள், சத்தியங்கள், ஆதி காலத்தில் அந்த எரேமியாவின் நாட்களில் வாழ்ந்த அந்த பிள்ளைகளுடைய ஜீவிதம் எப்படிப்பட்டது, ஆண்டவரை அவர்கள் எப்படியெல்லாம் வழிபட்டார்கள், தேவனுடைய ஆலயத்தை அவர்கள் எப்படியெல்லாம் அதை உபயோகப்படுத்தினார்கள் என்பதை இந்த புஸ்தகங்கள், இந்த அதிகாரங்கள் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. இன்றைக்கு புலம்பலின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் தேவனுடைய ஆலயத்தை அவர்கள் எப்படி உபயோகப்படுத்தினார்கள் என்பதை குறித்து சத்தியத்தையும், அதற்கு பின்பு ஆலயத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், தேவனை நோக்கி கூப்பிடுகிற அந்த விண்ணப்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் நமக்கு சொல்வதை இன்றைக்கு நாம் தியானமாக எடுத்துக்கொள்வோம். புலம்பலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அங்கு 7வது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தமது பலிபீடத்தை ஒழித்து விட்டார், தமது பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டார், அதனுடைய அரண்மனைகளின் மதில்களை சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுத்தார். பண்டிகை நாட்களில் ஆரவாரம் பண்ணுகிறது போல கர்த்தருடைய ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள். ஏன் அவர் தமது பலிபீடத்தை அழித்து போட்டார்? தமது பரிசுத்த ஸ்தலத்தை ஏன் வெறுத்து விட்டார்? அதனுடைய அரண்மனை மதில்களை சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுத்ததற்கு என்ன காரணம் என்றால், அங்கு வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயம் பண்டிகை நாட்களில் ஆரவாரம் பண்ணுகிறது போல அங்கு கர்த்தரின் ஆலயத்தில் மக்கள் ஆரவாரம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்களை தொழுது கொள்ளக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய ஆலயங்களில் எப்படி ஆரவாரம் பண்ணுவார்களோ அதை போல தேவனுடைய ஆலயத்திலும் அந்நாட்களில் மக்கள் செய்தார்கள் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இதை குறித்து நான் வேதத்திலே வாசிக்கும்போது 74வது சங்கீதத்திலே 4வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் தேவனுடைய என்னுடைய ஆலயத்தை எப்படியெல்லாம் அவர்கள் உபயோகப்படுத்தினார்கள். உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயத்திற்குள்ளே கர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டுகிறார்கள். தேவனுடைய ஆலயத்தை எப்படி தீட்டுப்படுத்தினார்களோ அதை முறையாக ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் தேவனுடைய ஆலயத்தில் பண்டிகை நாட்களில் ஆரவாரம் பண்ணுகிறது போல என்னுடைய ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள். அவர்களுடைய சத்துருக்கள், ஆண்டவருடைய சத்துருக்கள் அவருடைய ஆலயத்திற்குள்ளே கர்ச்சித்து தங்கள் கொடிகளை நாட்டினார்கள் என்று அடையாளங்களாக காட்டுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு தேவ கரம் அவருடைய ஆலயத்தை எப்படி அவர் பராமரித்து வந்தார். அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போது ஆசாரியர்களும் அந்த ஆலயத்தில் தொழுக வருகிற பிள்ளைகளும் எப்படியெல்லாம் பிரவேசிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் சத்துரு ஆண்டவருடைய பிள்ளைகளை மாற்றி அதை ஒரு கலையரங்கத்தை போல மாற்றிவிட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்குரிய ஆலயங்களிலும் ஆடல் பாடல்கள் எல்லாமே ஒரு திரையரங்கில் நடப்பது போல, ஒரு சினிமாவில் நடப்பது போல அங்கு பாடல்களை நாம் பார்க்கிறோம், இசையும் நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு இருந்த அதே சுபாவம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நாகரிக லோகத்தில் ஆடல் பாடல்களும் அங்கு நடனங்களும் தேவனுடைய ஆலயத்தில் நடப்பதை பார்க்கிறோம். அது பக்தி பரவசமூட்டும் என்று நினைக்கிறார்கள். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஒரு ஆசாரியன் சபையை எப்படி நடக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். மக்களை பரவசப்படுத்துவதற்கு ஆடல் பாடல் ஒன்றும் தேவையில்லை. திரையரங்கில் கேட்கக்கூடிய இசையைப் போல அங்கு தேவனுடைய ஆலயத்தில் அவசியமில்லாத ஒன்று. ஆனால் இன்றைக்குரிய மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் கூட அப்படிப்பட்ட இசையைத்தான் விரும்புகிறார்கள், அப்படிப்பட்ட ஆடல் பாடல்களைத்தான், அப்படிப்பட்ட ஆட்டங்களைத்தான் விரும்புகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இது தேவனுக்கு எவ்வளவு விரும்பப்படாத ஒரு செயல் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்து அவர் சொல்லுகிறார், புலம்பல் 2வது அதிகாரம் 19வது வசனத்தில், எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகம் உன் இருதயத்தை தண்ணீரைப் போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு என்று சொல்லுகிறார். நீ எழுந்திரு, எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே தேவனை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவ சமூகத்தில் நாம் முதற் சாமத்திலே ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லுகிறார். உன் இருதயத்தை தண்ணீரைப் போல தேவனுடைய ஆலயத்தில் ஊற்றிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். தெருக்களின் முனைகளிலும் பசியினால் வாடுகிற பிள்ளைகளுடைய பிராணனுக்காக உன் கைகளை தேவனுக்கு நேராக ஏறெடு என்று சொல்லுகிறார். உன்னிடத்தில் நீ வாசம் பண்ணுகிற இடத்தில் உன் அக்கம் பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக நீ அழு, பிள்ளைகளுக்காக உன் தேவன சமூகத்தில் உன் கரங்களை ஏறெடுத்து ஜெபி என்று சொல்லுகிறார்.
62வது சங்கீதத்திலே நாம் 8வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம், 62வது சங்கீதம் 8வது வசனம், அவர் சொல்லுகிறார், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். எப்படி அன்னாள் தன் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றினாலோ அதை போல நீ ஊற்றிவிடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, மேலும் அவர் சொல்லும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 51வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பொட்டுப்பூச்சி அவர்களை வஸ்திரத்தை போல அரித்து புழு அவர்களை ஆட்டுமயிரை போல தின்னும். என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைக்கும், என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவருக்கென்று நம்முடைய அர்ப்பணங்களை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொட்டுப்பூச்சி அவர்களுடைய வஸ்திரத்தை அரித்து போடும், புழு அரிக்கிறது போல அரித்து போடும், புழு அவர்களை ஆட்டுமயிரை போல தின்னும். என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிற்கும், தலைமுறை தலைமுறை தோறும் என் நியாய தீர்ப்பு இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் நம்முடைய வார்த்தைகளின் நிமித்தம் நாம் ஆண்டவருக்கு நம்மை எப்படி ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். எசேக்கியேலின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 9வது அதிகாரம் 14வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 9:4 ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யும் சகல அருவருப்புகளை நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, பெருமூச்சு அழுகிற மனிதர்களின் நெற்றியில் அடையாளம் போடு என்று சொல்லுகிறார். நீயும் உன் பிள்ளைக்காக, உன் குழந்தைகளுக்காக, மற்றவர்களுக்காக எப்படி அழுகிறாயோ அதை போல அங்கு தேவனுடைய ஆலயத்திற்காக பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளுடைய நெற்றிகளிலே நீ முத்திரை போடு என்று சொல்லுகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகத்தை நான் வாசிக்கும்போது அங்கு 1வது அதிகாரம் 15வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், அவர் சொல்லுகிறார், அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவரே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. தனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று கேட்டு தேவனுடைய ஆலயத்தில் போய் அவள் முறையிடுகிறாள். அந்த முறையிடுகிற அந்த சப்தத்தை ஏலி கேட்டபோது, நீ மதுபானம் பண்ணி குடிப்பவன், மதுபானம் பண்ணினவன் போல நீ வெறித்திருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அதற்கு அவள் சொல்லுகிறார், இல்லை ஆண்டவரே, நான் அப்படிப்பட்ட ஸ்திரீ அல்ல, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் என் இருதயத்தை தேவனுடைய ஆலயத்திலே ஊற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்திலே நாம் நமக்கு வேண்டிய விண்ணப்பங்களின் தொகுப்பை நாம் தேவ சமூகத்தில் கேட்கும்போது நம் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிட வேண்டுமா? அப்பொழுது அன்னாளுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நமக்கும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். மற்றவர்களுடைய பலனுக்காக, நற்பலனுக்காக நாம் மன்றாடும் போது ஆண்டவர் நமக்குரிய தேவைகளை அவர் கண்டிப்பாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீ மற்றவர்களுக்காக ஜெபித்தால், மற்றவருடைய தேவைகளை தேவன் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று மன்றாடினால் உன் தேவைகளை தானாக ஆண்டவர் கொடுப்பார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்ட இந்த சத்தியம் புலம்பலிலிருந்து நாம் மற்றவருடைய தேவைக்கென்று நம்முடைய ஜெபத்தை தேவனுக்கு செலுத்தி அவருடைய தேவைகளிலே ஆண்டவர் அவர்களை பூரணப்படுத்தும் போது அந்த மகிழ்ச்சியில் நாம் எவ்வளவு களி கூற வேண்டுமோ அவ்வளவு களி கூற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தையும், தேவனுடைய ஆலயத்தில் நாம் எப்படி நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதையும், தேவனுடைய ஆலயம் எப்படிப்பட்ட ஆரவாரத்தோடு இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கற்றுக்கொண்டோம். தேவனுடைய ஆலயம் இசையும் பாட்டும் கலந்ததாக இருந்தாலும் அது உலக ஈடுபாடுகளில் இருக்கக்கூடிய பாடலைப் போல இசையைப் போல இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பலத்தை தேவ சமூகத்தில் நாம் பெற்று தேவனுடைய ஆலயத்தையும் தேவனுடைய ஆலயத்தில் நாம் செலுத்த வேண்டிய விண்ணப்பங்களை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். அதன்படி நடக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து நாங்கள் மற்றவர்களுக்காக, எங்கள் தெருக்களில் உள்ள பிள்ளைகளுக்காக நாங்கள் அழுது, எங்கள் சத்துருக்களின் பலத்திற்காக நாங்கள் ஜெபித்து, ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய சகல தேவைகளையும் நீர் ஈட்டுக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரை நாங்கள் கற்றுக்கொண்டோம். உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு என்று சொன்னீரே, அந்த சூழ்நிலையில் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த குணத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் சத்துருவை சத்துருவாக பார்க்காமல் எங்களுடைய ஒரு மனிதன் என்றும் ஒரு தேவனால் படைக்கப்பட்ட ஒரு மகன் என்றும் மகள் என்றும் நாங்கள் எண்ணுகிற ஒரு கிருபையை எங்களுக்கு தாரும். நாங்கள் யாரையும் பகைக்கிற அனுபவத்தோடு வாழாமல் நேசிக்கிற அனுபவத்தோடு வாழ எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, நல்லதொரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு இந்த நல்ல காலையின் தியானத்தை ஈட்டுக் கொடுத்தார். அதற்காக தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து இந்த நாள் முழுவதும் இதே சிந்தையோடு இந்த நாளை கழிப்போம். கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.